கண்ணோடு காண்பதில் ஆ அம்மா, எல்லாம் இவளால தான். ஏ மீனா!
அத்தை, நான் என்னத்த பண்ணுனேன்?
உன்னால தாண்டி எனக்கு கழுத்து சுளுக்குச்சு.
அத்தை, சும்மா சும்மா என்னைய குத்தம் சொல்லிட்டு வராதீங்க சொல்லிட்டேன். நீங்க ஆடி கழுத்து சுளுக்குனதுக்கு என்னைய குத்தம் சொல்றீங்க. நான் என்ன பண்ணுனேன் அதுல?
ஆ, நீ ஏன் இப்ப பின்னாடி நடந்து போன? யார் பின்னாடி நடந்து போறாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்காக திரும்ப போது தான் என் கழுத்து சுளுக்கிச்சு. உன்னால தான் எல்லாமே நடந்துச்சு.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அத்தை. சும்மா சும்மா எல்லாத்துக்கும் என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
போதும், ரொம்ப பேசாம போ, போயிட்டு காப்பி ஒன்று போட்டு எடுத்துட்டு வா. அப்பா என்ன வலி! யார் இது நம்ம புடிச்சு வச்ச தண்ணியில தண்ணிய ஊத்துனது? எல்லாம் இவ வேலையா தான் இருக்கும். ஏ மீனா, இங்க வா.
என்னங்க அத்தை?
இதுல யார் தண்ணிய ஊத்துனது?
நான் தான் அத்தை ஊத்துனேன்.
தெரியுமே எனக்கு, நீ தான் அந்த வேலை செஞ்சிருப்பன்னு சொல்லி. வேற யார் இந்த வீட்டுல இந்த மாதிரிலாம் செய்யறது?
அத்தை, தண்ணி ஊத்திருந்த பாத்திரத்துல இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து ஊத்துனேன். இதுல என்னத்த தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? நான் புடிச்சு வச்ச தண்ணியில நீ எதுக்கு தண்ணி ஊத்துன? இதுக்கு தானே. இது பெரிய வீட்டு பொண்ணுங்களா இருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறைய பாத்திரம் இருந்திருக்கும், எல்லாத்துலயும் புடிச்சு வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஓட்ட குடிசையில இருந்து வந்தவ தானே இவ. அதுதான் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஒன்னா ஊத்துறா.
ஆமா அத்தை, நான் ஏழை வீட்டு பொண்ணு தான். அதுக்காக தண்ணி ஊற்றிருந்த பாத்திரத்துல தண்ணி ஊத்துறது கூட தப்புன்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அத்தை.
விஜயா, எதுக்கு இப்ப நீ அவளை திட்டுற? அவ என்ன இப்ப அப்படி தப்பு பண்ணிட்டா? நீ புடிச்சு வச்சிருக்க தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி புடிச்சு அதுல ஊத்திருக்கா. அதுல என்ன தப்பு இருக்குன்னு இப்ப அவளை இப்படி திட்டிக்கிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்கங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவ இப்படித்தான் எனக்கிட்ட வம்பிழுக்கணும்னே எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்பா. மீனா, என்னதான் இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்பு தான். ஆண்டி வச்சிருந்த தண்ணியில நீங்க தண்ணியை கொட்டியிருக்கவே கூடாது. இது பெரிய தப்பு. ம், ஆமா ரோகிணி, நீ சொல்றதுதான் சரி. இவளுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? எதை எங்க ஊத்தணும், என்ன பண்ணணும், ஏதாவது தெரிஞ்சா தானே இவளுக்கு. ஆமா ஆண்டி, நீங்க சொல்றதுதான் சரி. என் சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு தான்.
என்ன ரோகிணி, நீங்களும் விளங்காம பேசுறீங்க. தண்ணி ஊற்றிருந்த பாத்திரத்துல தண்ணி ஊத்துனேன், இதுல ஏதாவது தப்பு இருக்குதா? என்னைய குத்த சொல்லணுங்கிறதுக்காகவே எல்லாத்துக்கும் என்னையவே சொல்லாதீங்க.
ஐயோ, இப்படி வெள்ளமா இருக்குதே. எல்லாத்தையும் காரணம் இந்த மீனா தான். இவனால தான் இப்படி வெள்ளமா இருக்குது.
சென்னையில வெள்ளம் வந்ததுக்கு நான் காரணமா? ஏன் அத்தை, அந்த வீட்டில் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொன்னீங்க. அது சரி, வீட்டு பிரச்சனை. சென்னையில் இப்போ வெள்ளம் வர்றதுக்கும் நான் காரணம்னு சொன்னா என்னத்த நியாயம்?
பின்ன என்னடி, நீ தானடி உங்க அம்மா ஊர்ல மழை பெய்யணும்னு சொல்லி விரதம் இருந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்ட. அங்க விரதம் இருந்து வேண்டிக்கிட்டு அங்கேயே இருக்க வேண்டியதானே, இங்க வந்து என் வீட்டுல வந்து இருந்துட்ட. அதனாலதான் அங்க வேண்டிக்கிட்டதுக்கு இங்க சென்னையில இப்படி வெள்ளமா இருக்குது. பாரு எப்படி வெள்ளம்னு சொல்லி வெளியில காலை வைக்க முடியுமா? என் டான்ஸ் கிளாஸுக்கு போக முடியாது. இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி.
அத்தை, இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா தெரியலையா? நான் அங்கே மழை வரணும்னு சாமி கிட்ட வேண்டினதுக்காகத்தான் சென்னையில் வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்றீங்க. என்னத்த அநியாயம் அது?
உங்க அம்மா ஊர்ல மழை வரணும்னா அங்கேயே இருந்து தொலைய வேண்டியதுதானே. உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா இங்க வர சொல்லி? வந்து என் உயிரை வாங்குறதுக்குன்னே இவன் என் வீட்டுக்கு மருமகளா வந்து தொலைஞ்சிருப்பான்.
அத்தை, இதெல்லாம் ரொம்ப ஓவர் அத்தை. ஏன் இந்த நாள் நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க அத்தை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். அந்த நேரம் நீங்கள் தான் வேதனை பண்ண போறீங்க.
ச்சே.
மீனா, ஒரு கோப்பி போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிங்க அத்தை.